ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம வந்து சாயப்பா நம்மளுக்கு எவ்வளோ தான் நம்பிக்கை சொன்னாலும் நம்மளுக்கு நம்பிக்கையே வர்றதில்லை. ஏன்னா நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். அவர் என்ன அங்கே ஜாலியாக உட்காந்து நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்கிறாரு. அதை அனுபவிச்சு பார்த்தா தானே தெரியும் நம்ம நினைப்போம். ஆனால் அவர் நம்மளை விட எல்லாத்தையுமே அனுபவித்து பார்த்துருக்காரு. இப்போது கடவுள்ன்றது என்ன? கடவுள் வேறு, இவங்க வேறு. எங்கள் மாமாவுக்கு வந்து அவர் வந்து பெரியார் இது. ஆனால் அவருக்கு வந்து சாமியெல்லாம் பற்றி பேசினா சண்டை தான் வரும். அதனால் நான் அதை பற்றி பேசவே மாட்டோம். ஆனால் பார்த்திங்கன்னா சாயப்பா பிடிக்கும். பிடிக்குன்னா நம்மள என்ன மாதிரிலாம் அதிகமாக இது பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் வந்து மதிப்பு கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து உயிரோடு வாழ்ந்தவர், அவருக்கும் நல்லது கெட்டது எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். அது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே கடந்து வந்திருக்காரு. அவருக்கும் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அவரும் வேலை செஞ்சுருக்காரு, அவமானப்படுத்தியிருக்காங்க. அவங்கள எப்படியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? எல்லாருமே சரியான இதாக பேசுவாங்க. அந்த ஷீரடி சாய் எங்கள் சாயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அப்போது இந்த மாதிரியெல்லாம் பண்ணினாலுமே அவர் வந்து சகிப்புத்தன்மையோட பொறுமையாக அமைதியாக அன்பாக பேசுனனால தான் இந்த அளவுக்கு அவர் இல்லாத போது இவ்வளோ பிரபலமாக இருக்காரா அப்படின்னா, பிரபலமாகிறது அவரோட குறிக்கோள் கிடையாது. மக்களை வந்து அவங்க கர்மாக்கள்லேருந்து விடுபட வைக்கணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும், அவங்கள முறையாக நல்ல விதத்தில் கொண்டு போய் சேர்த்தணும், அவரோட குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்றது தான் அவரோட குறிக்கோளாக வச்சிட்ருக்காரு. அவர் சலிக்க சலிக்க சலிக்காமல் நம்மளுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு பிரைன் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நம்ம காது கொடுத்து மட்டும் கேட்டால் போதும். நம்ம காது கொடுத்து கேட்கறதுக்கு யார் யார் தயாராக இருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது நம்ம அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து சேர்த்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். ஒழுக்கம் எனும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டும் நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலை காக்கும். எவனொருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனோ அவனே வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல் வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடச் செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் என்றும் பொற்காலம்தான்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதனால் யாரும் அச்சப்பட தேவையே இல்லை, தைரியமாக இருக்கலாம். செடிகளின் வளர்ச்சி எப்படி வேர்களின் வளத்தை பொறுத்து இருக்கிறது, அதுபோல் ஆன்மீகத்தில் நீ பிரியம் கொண்ட கடவுளின் மீதோ அல்லது குருவின் மீதோ உள்ள நம்பிக்கை பொறுத்தே உன் கர்மா என்ற தூசிகள் அகலும். முதலில் நம்பிக்கையை உறுதி செய்வேன், பிறகு அதில் நிலையாக உள்ளாயா என்று சோதித்து பார்ப்பேன். உன் பொறுமையும் சோதனை செய்வேன். வாழ்க்கையை வாழ்வதற்கு இவ்வளவு சோதனைகளை கடக்க வேண்டுமா என்று தானே கேட்கிறாய். வாழ்க்கை வெறும் வாழ்வதற்கு மட்டும் அல்ல, உன் ஆத்மாவின் தன்மை, உன் பிறப்பின் நோக்கம் தெரிந்து அறநெறியுடன் வாழ்வதற்கு அத்தகைய சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். கவலை கொள்ளாதே. என் உயிர் பிள்ளையும் நீயே, என் அன்பிற்குரிய சிஷ்யனும் நீயே. எல்லாம் நல்லதே நடக்கும். ஒன்றை நினைவு கொள், நான் என்றும் இருப்பேன் உனக்காக, உன் உலகமாய். சில தருணம் உன் கண்களிலிருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே. சாய் அப்பா செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டியடித்து அழிப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உனக்கு நான் இருப்பேன் என்று சாயப்பா சொல்கிறாரு. சரிங்களா? நாம் அதனால் எதற்கும் கலங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லோரும் ஜம்முன்னு சூப்பராக தான் வாழ போகிறோம். நீங்கள் தைரியமாக செயல்படுங்க. உங்களுக்கு மன தைரியத்தை மட்டும் உங்கள் கூடவே வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சு மன தைரியத்தோடு செயல்படுங்க. சூப்பராக ஜெயிப்பீங்க. வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.